ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி திருவாரூரில் உள்ள காட்டூரில் கலைஞர் கோட்டமுக்கு வந்திருக்கோம். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் கலைஞர் இருப்பாங்க. இங்கே பெரியவங்களுக்கு இருபது ரூபாய், சின்னவங்களுக்கு பத்து ரூபா. கலைஞரோட ரியாலிட்டியாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இங்கே ஒன்று இருக்கும். அதுக்கு இருபது ரூபா. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஃபோட்டோ. இதோ இதுதான் kalaignar museum. இதுக்குள்ளே நிறைய ஸ்டாச்சூஸ், கலைஞரை பற்றியான வரலாறுலாம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாலே நம்மளுக்கு புரிஞ்சிருது.
இங்கே ஒரு டச்சு ஸ்க்ரீன் இருந்தது. இதில் மூணு விதமான பசில்ஸ் இருந்தது. இந்த பசில்ஸை நான் சால்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கலைஞரோட பசில்ஸ். இது சூப்பராக இருந்தது இது விளாட. இதை ஃபிக்ஸ் பண்ண எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. இதோ நான் இதில் பாதி ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது இதை ஃபிக்ஸ் பண்ணும்போது. இப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. நான் இதோ இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். இதோ நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் வழி போகிற வழியில் வள்ளுவர் கோட்டை மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அப்படியே மேலே போனால் வரும் ஃபஸ்ட் ஃப்ளோர். இங்கேயும் அதே மாதிரியே இருக்குது.
ஒரு வழியாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு லைப்ரரி இருக்குது. இது வந்துட்டு ஆகுமெண்டட் ரியாலிட்டி. இது வந்துட்டு ஒரு டேப் மாதிரி இருக்கும். இந்த டேப் எடுத்து நம்ம ஃபோட்டோ கிட்ட காமிச்சோன்னா அந்த ஸ்டோரியை பற்றி அது சொல்லும். இது வந்துட்டு நாலு ஃபோட்டோ இருக்குது. நாலு ஃபோட்டோவையும் நான் கேட்டேன், சூப்பராக இருந்தது.
எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறள் வழியில் நாடே போற்றும் பெரியார் நினைவு சமத்துவபுரங்களை அமைத்தார்.
இது வந்துட்டு விர்ச்சுவல் ரியாலிட்டி. இதில் வந்துட்டு ஒரு கிளாஸ் மாதிரி தருவாங்க.
கை வலிக்குது அப்புறம்.
இதை நான் கண்ணில் வச்சுருக்க மாதிரி வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு அதில் வந்துட்டு நிறைய இதெல்லாம் உருவம்லாம் தெரியும். அதை நம்ம சுற்றி பார்த்தா நிறைய இமேஜஸ்லாம் தெரியும். இதில் பா இதில் வந்துட்டு பென்னு அந்த மோதிரம்லாம் தருவாங்க. இதை பாருங்கள், நான் எழுதுகிற மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரியலிஸ்டிக்காக இருந்தது, கனவு மாதிரி இருந்தது. இது மோதிரம் அதெல்லாம் இருக்கும். நான் எழுதிட்டு இருக்கேன் பாருங்கள், கையில் மோதிரம்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு தேட்டர் இருக்குது. இங்கே வந்துட்டு கலைஞரை பற்றியே போடுவாங்க. இந்த ஸ்டோரி ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்களாம் கேட்டுட்டு தான் போனோம். இது வந்துட்டு கலைஞர் இருந்த சிறை, இல்லை கலைஞர் ரியலாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இந்த சீனை பார்க்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கலைஞரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, tata, bye.